அவன் என்னை பழித்து விட்டான் அழித்து விடுவேன் என்ற நிலைகள் அசுர குணங்கள் நமக்குள் தெரிந்து அவனை அழித்து விடுவேன் என்று எண்ணும் போது நமக்கு உயிரான நிலையில் இங்கே பழிக்கும் முதலை நாம் அழிக்கும் சக்தியை நமக்குள் வளர்த்து அழிக்கும் சக்தியை நமக்குள் என்று அவனுக்கும் பண்ணி தொலைஞ்சு போவே அப்படின்னு அவன் சொல்லும் போது முதல்ல தொலையக்கூடிய உணர்வு எனக்குள் வந்தது. அந்த உணர்வின் செல்ல அவன் கேட்க பின் அவனை தொலைத்து விடுகின்றது. மீண்டும் அதுதான் தியானம். இப்படி சொன்னானே இப்படி சொன்னானே தியானத்தை எடுக்க போகும்போது தனக்குள் அதை சீக்கிரம் இப்படி சொன்னா ஒரு புடுவானா இப்படி சொன்னா ஒரு புடுவானா அங்கே விளந்துக்கிடும் அந்த வித்தாக போயிடும். இதை தடைப்படுத்துவதற்கு தான் நரசிம்ம அவதாரம். எது நரசிம்ம அவதாரம் என்று அது எடுத்தது. நரசிம்மன் என்ன செய்யறான்? வாசப்படியில வச்சு கொள்றான். யாரு? நாராயணன் நரசிம்ம ரூபம் எடுத்து வாசப்படியில வச்சு பிறக்கிறான். நமக்கு வாசப்படி எது? மூசிகா வாகனா. கெட்டதை பார்த்தால் எனக்குள் வருவதை தடைப்படுத்துவதற்கு இங்க பழக்கணும். அந்த திறன் நமக்குள் பிறக்கணும். அந்த திறன் பிறக்க வேண்டும் என்றால் எது வேண்டும்? அந்த ஞானிகளுடைய அருள் சக்தி நாம் இந்த சாக்கடையை பிறந்து மகரிஷின் அருளை நான் பெற வேண்டும் என்று இந்த உடலுக்குள் செலுத்த வேண்டும். இந்த உணர்வு மனம் வரப்பும்போது கெட்டது வந்தா பிறக்கும். எப்படி ஒரு பன்றி நான் சாக்கடையுடைய நிலைகளை அதை பழக்கின்றதோ அதை போல நமக்குள் இந்த நரசிம்ம அவதாரம் நாம் சுவாசத்துக்குள் வரப்பும்போது பறந்து விட்டு மெய் உணியின் தன்மை மெய் ஒளியின் தன்மை நமக்குள் சேர்த்து உயிருடன் ஒன்றி ஒளியாக செல்வதுதான் கடைசி கல்கி.